வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பால் வச்சு paal kozhukattai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பால் கொழுக்கட்டையிலே பல வகை இருக்குங்க. வெல்லம் சேர்த்து செய்யலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யலாம், கருப்பட்டி சேர்த்து செய்யலாம், சர்க்கரை சேர்த்து செய்யலாங்க, தேங்காய் பால் சேர்த்து செய்யலாம், அதே மாதிரி பசும்பால்லையும் செய்யலாங்க. இந்த மாதிரி பல வகையில் இருக்குது. அதில் இது ஒரு வகைங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த கொதிக்கிற தண்ணியோடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இது இனிப்பு கொழுக்கட்டைனால கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிட்டா போதும். இது கூடவே சிறிதளவு நெய். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட காய்ச்சி வச்சிருக்கிற சுடுதண்ணியை சேர்த்திக்கலாங்க. சூடாக இருக்கிறனால நம்ம கரண்டி வச்சு தாங்க கலந்து விடணும். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ நல்லா கலந்து வச்சுட்டு கொஞ்சம் இது சூடாடுற வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம இதை சூடாறின பிறகு பிசையும் போது நம்ம எடுத்துருக்கிற தண்ணி அளவு சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம சின்ன சின்ன கொழுக்கட்டையாக பிடிக்க சரியாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. இப்போ கைப்பு இருக்கிற சூடு வந்திருக்கும். ஒன்று சேர நம்ம கலந்துக்கலாம். பாருங்க, இப்படி ஒன்று சேர நல்லா கலந்துக்கணும். உருட்டி எடுத்துட்டு பார்த்துக்கோங்க, மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம விருப்பப்பட்டால் கொஞ்சம் நீட்டமாக உருட்டியும் கூட செய்துக்கலாங்க. இப்போ எல்லாமே உருட்டி வச்சாச்சுங்க. இப்போ பாலில் வேக வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டு கப் அளவுக்கு திக்கான பால் எடுத்துருக்கேங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பால் நல்லா கொதிச்சு பொங்கி வருதுங்க. இப்போ வந்து நம்ம ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பொங்கி வராது. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை பார்த்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருக்கணும். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. போட்ட உடனே நம்ம கரண்டி விட்டு கலந்து விடக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் வெந்த பிறகு தான் கலந்து விடணும். நல்லா வேகட்டும். சின்ன கிண்ணத்தில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்குங்க அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. paal kozhukattai திக்காக வர்றதுக்கு இந்த மாதிரி அரிசி மாவு கலந்து சேர்த்திக்கும் போது நல்லா திக்காக இருக்கும். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டேங்க. இப்போ மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. ஏன்னா கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் மாவு பிசைஞ்சிருக்கிறனால அதிலே பாதி வெந்துருச்சு. நீ கொஞ்சம் வேகட்டும். இது கூடவே அரிசி மாவு கரைச்சி வச்ச தண்ணியை இது கூட கலந்துக்கலாங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு மறுபடியும் கலந்துக்கணும்.
மீடியம் ஃப்ளேமில் தாங்க வேக வைக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சா இது பாலுக்கு உங்களுக்கு பொங்கி பொங்கி போயிடும். இப்போ ஆறு ஏழு நிமிஷத்தில் கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுங்க. அதே மாதிரி கரைச்சி விட்ட மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறேங்க. இனிப்பு கூடுதலாக பிடிக்குங்கிறவங்க நீங்கள் ஒரு கப்பும் கூட சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கரைஞ்சி வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக பொடிச்ச ஏலக்காய் தூள், நாலு ஏலக்காவை பொடிச்சு சேர்த்திக்கலாங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிச்சு வருதுங்க. இது கூடவே கொஞ்சமாக பாதாம் பருப்பு பொடி செய்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாங்க. அதே மாதிரி முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாங்க. இல்லாட்டினா கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவலும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இறக்கி வச்சிடலாங்க. இப்போ அருமையான சுவையில் பால் வச்சு paal kozhukattai செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.